பெரும் தலங்கள் வரிசையில் நாம் பார்த்த திருச்சிக்கல், எட்டுக்குடி மற்றும் எண்கண் இந்த மூன்று தலங்களிலுமே முருகப்பெருமான் மயில் மீது 6 முகங்களுடன் 12 கைகளுடன் வள்ளி மற்றும் தெய்வ யானையுடன் காட்சி தருகின்றார். மயிலின் இரு கால்கள் மட்டுமே முருகப்பெருமானை தாங்குவதாக உள்ளது. இதுவே இது பெரிய அதிசயமாகும். மேலும் இந்த திருச்சிக்கல் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள இந்த முருகப்பெருமான் தலம் சிக்கலாக இருந்தாலும் இந்த கோவிலானது பொருள் வைத்த சேரி என்று அழைக்கப்படும் பொரவாச்சேரியில் உள்ளது. இந்த கோயிலுக்கு செல்லும் வழியானது காரைக்காலிலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் வழியில் வலதுபுறம் திரும்பி சுமார் 15 நிமிடத்தில் இந்த கோவிலை அடைந்து விடலாம். இதற்கு அடுத்த சிறப்பு தலமான எட்டுக்குடியானது திருக்குவளை திருத்தலத்திற்கு, பாடல் பெற்ற தலமான திருக்குவளை திருத்தலத்திற்கு மிக அருகாமையில் உள்ளது. இதுவும் திருச்சிக்கல் திருத்தலத்திற்கு மிகவும் அருகாமையில் உள்ளது. இந்த மூன்று திருத்தலங்களுமே அருகருகே அமைந்துள்ளன. மேலும் இந்த எட்டுக்குடியில் வான்மீக சித்தர் சமாதி வன்னி மரத்தடியில் உள்ளது. இதுவும் மிகவும் பெரிய சிறப்பாகும். மேலும் இந்த எட்டுக்குடி திருத்தலத்தில் சித்ரா பௌர்ணமி அன்று, வருடத்திற்கு ஒரு நாள் வரும் சித்ரா பௌர்ணமி அன்று நாள் முழுவதும் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்வது சிறப்பானதாகும். முருக பக்தர்கள் காவடி சுமந்து வந்து பாலபிஷேகத்திற்காக வேண்டி வந்து முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்கின்றனர். சில சமயங்களில் இந்த பாலானது வழிந்து எதிரில் உள்ள குளத்திற்கு செல்லுமாம். 24 மணி நேரமும் விடாது செய்யப்படும் இந்த பாலபிஷேகமானது இந்த கோவிலில் மிகவும் சிறப்பு வாய்ந்த திருவிழாவாக கருதப்படுகின்றது. நம்முடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த மூன்று தலங்களிலும் உள்ள முருகப்பெருமானை தரிசிப்பதே நாம் செய்யும் பெரிய பாக்கியமாகும். திருச்சிற்றம்பலம்.